தீயணைப்புத்துறை எப்போவுமே வந்து இந்த மாதிரி தீ ஒரு பருவமழைக்கோ ஒரு புயலுக்கோ வந்து எப்போவுமே தயார் நிலையில் இருக்குது. நம்மக்கிட்ட ஃபயர் சர்வீஸ்லேருந்து boat, power saw, rope, life life jacket இந்த மாதிரி தளவாடங்கள்லாம் எப்போவுமே அதை வந்து சரி செஞ்சு தயார் நிலையில் வச்சுருக்கிறோம். ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா உடனே அந்த இடத்துக்கு ஸ்பாட்டில் போயிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி தயார் நிலையில் இருக்குது. இப்போ வந்து நமக்கு ஒரு தகவல் கிடைக்கும் பட்சத்தில் மிக விரைவாக அந்த இடத்துக்கு போகிறதுக்கான ஆயத்த நிலையில் நமக்கு இது பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே பாதிக்கப்பட்ட இடங்களில் நம்ம மாக்டில் பண்ணிகிட்ருக்கிறோம். இந்த மாதிரி இடங்களில் ஒரு புயலோ இல்லை ஒரு மழையோ அதிகமானால் எந்த மாதிரி மக்கள் வந்து செயல்படணும், எப்படி அவங்கள காப்பாற்றிக்கணும், இந்த மாதிரியான பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. வெள்ள பாதிப்பு அப்படிங்கிறப்ப எந்த இடத்துல வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த இடத்துல வந்து வெள்ளத்தில் மக்கள் பாதிக்கிறாங்களோ அங்கே நம்ம மாக்டில் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மக்களுக்கு வந்து எந்த மாதிரி நேரத்தில் எப்போ வந்து வெள்ளம் வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்படும், அப்போ நம்ம எப்படி என்ன செய்யணும், எந்த மாதிரி இடங்களுக்கு போகணும், இல்லை அவங்கள வெள்ளம் வந்துன்னா தற்காத்துக்கிறதுக்கு நாம் என்ன மாதிரி கருவிகள்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், வீட்டிலேயே இருக்கிற இந்த பொருட்களை வந்து எப்படி வந்து ஒரு போட்டு மாதிரியோ இல்லை அவங்கள காப்பாற்றிக்கிறதெல்லாம் தயார் நிலைக்கான பயிற்சிகள் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம்.
மேடம் ஒரு நிமிஷம்.
ஸ்பெஷலாக எதுவும் டீம் எதுவும் அலாட் பண்ணல சார், போடல சார்? ஸ்பெஷல் டீம் மாதிரி எதுவும்?
இருக்கு சார். ஸ்பெஷல் டீம் வந்து நம்ம இங்கே.